போக்குவரத்து கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய அகவிலைப்படி உயர்வு 2015ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இது கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்ததைப் போல் தற்பொழுது திமுக ஆட்சியிலும் தொடர்கிறது என்பதுதான் வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. தொடர்ந்து ஓய்வு பெற்ற நலசங்கங்கள் தொடர்ந்து போராடி வருகிறது. அதேபோன்று CITU உள்ளிட்ட தொழிற்சங்கங்களும் இந்த கோரிக்கையை முன்வைத்து இருக்கிறது. இந்த நிலையில் CITUவின் ஓய்வு பெற்றோர் அமைப்பான REWA சார்பில் இன்றைக்கு பல்லவன் இல்லம் முன்பாக வாயில் கருப்பு துணியை அணிந்து போராட்டம் என்பது நடத்துகின்றனர். தமிழக அரசு உடனடியாக ஓய்வு பெற்றோர்களின் அகவிலைப்படி உயர்வை உயர்த்தி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து இந்த போராட்டம் என்பது மாநிலம் தழுவிய அளவில் அனைத்து மண்டலங்களிலும் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் இந்த போராட்டம் சென்னையில் நடைபெற்று வருவது, சென்னை பல்லவன் இல்லம் முன்பாக நடைபெறுவதைத்தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம்.
கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு, கொடுத்து விடு. ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு, ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு, ஓய்வு பெற்ற தொழிலாளியை, ஓய்வு பெற்ற தொழிலாளியை வெறுங்கையோடு அனுப்பாதே, வெறுங்கையோடு அனுப்பாதே, வெறுங்கையோடு அனுப்பாதே, வெறுங்கையோடு அனுப்பாதே, வெறுங்கையோடு அனுப்பாதே, வெறுங்கையோடு அனுப்பாதே. ஓய்வு பெற்ற எங்களை, ஓய்வு பெற்ற எங்களை வயதான காலத்திலும், வயதான காலத்திலும், வயதான காலத்திலும், வயதான காலத்திலும் வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். தமிழக அரசை கண்டித்து, ஸ்டாலின் அரசை கண்டித்து, ஸ்டாலின் அரசை கண்டித்து, ஸ்டாலின் அரசை கண்டித்து,
ஸ்டாலின் அரசை கண்டித்து,
திராவிட மாடல் அரசை கண்டித்து,
திராவிட அரசை கண்டித்து
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஓய்வு பெற்றார் ஆர்ப்பாட்டம்,
ஓய்வு பெற்றோர் ஆர்ப்பாட்டம்,
ஓய்வு பெற்றார் ஆர்ப்பாட்டம்.
ஓய்வு பெற்றோர் ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு.
110 மாதமாக,
110 மாதமாக
ஏமாற்றும் டிஏவை,
ஏமாற்றும் டிஏவை,
ஏமாற்றும் டிஏவை,
ஏமாற்றும் டிஏவை
உடனடியாக வழங்கிவிடு,
உடனடியாக வழங்கிவிடு,
உடனடியாக வழங்கிவிடு,
உடனடியாக வழங்கிவிடு.
புதிய பென்ஷன் திட்டத்தை,
புதிய பென்ஷன் திட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
பழைய பென்ஷன் திட்டத்தை,
பழைய பென்ஷன் திட்டத்தை
அமல்படுத்தி, அமல்படுத்து.